இன்னைக்கு பார்க்கக்கூடிய மகான் யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனை பிரதிபலிக்கும் பின்னாக்கீசரின் ஜீவ சமாதி. இந்த இவருடைய ஜீவ சமாதி இருக்கும் இடம் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில இருந்து காங்கேயம் போற வழியில இருக்கக்கூடிய சென்னிமலையில தாங்க நம்ம போக போறோம். சென்னிமலை முருகன் கோவிலுக்கு மேல இருக்கக்கூடிய பின்னாக்கீசரின் ஜீவ சமாதியை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஈரோடிலிருந்து பெருந்துறை சாலையில அமைந்த இக்கோயில்ல ஈரோட்ல இருந்து முப்பது கிலோமீட்டரும் பெருந்துறையில இருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த சென்னிமலை கோவில்ல மிக சிறப்புகள் வாய்ந்ததாகவே இருக்கும். இங்கதான் வந்து கந்தசஷ்டி கவசம் அரங்கேறியதாகவும் இடும்பன், வள்ளிம்பாதம், கடம்பவனேஸ்வரர், குமரேஸ்வரர், மலைக்காவலர், ஆற்றுச்சிலை விநாயகர் கோவில்னு சிறு சிறு சன்னதிக்கு கொண்ட இந்த இடையில தான் இங்கிருந்து கோவிலுக்கு மேல நம்ம ஏறுறதுக்கு டூ வீலருக்கு பத்து ரூபாய், காருக்கு முப்பது ரூபான்னு வாங்குவாங்க. அங்கிருந்து மேல மலைக்கு ஒரு நான்கு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய இந்த மலை வந்து வளைவு பாதையா இருக்கும். இந்த வளைவு பாதையில நம்ம ஏறி போகணும்தான் சென்னிமலை முருகன் கோவில்ல பார்ப்போம். இந்த முருகன் கோவில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமை வாய்ந்த இந்த கோவில்ல நிறைய நிறைய அற்புதங்கள் நிறையவே நடந்திருக்கு. இந்த முருகன் கோவில் முருகப்பெருமான் ஆலயம்ங்கிறது மூவாயிரம் வருடத்து பழமையான இந்த கோவில்ல சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ப-, தயிர் புளிப்பதில்லைங்கிறது இங்க ஒரு வ-, வரலாற்று சிறப்பு சிறந்த ஒரு இது. சிரகிரி, புஷ்பகிரி, மடகிரி என பெயர்களை கூட இந்த கோயிலுக்கு இருக்கு. அது இல்லாம இந்த, இந்த கோவில் வந்து மலை பிரதேச மலைக்கு மேல இருப்பதால இங்க தினமும் பால் சொறி விடுகதையாய் பசுவின் உரிமையாளர் கண்டார் அப்படின்னு கூட இங்க ஒரு சிறந்த சொற்பொழிவும் அந்த முருகன் கோவில் இருக்கு. அதுக்கு மேல என்னன்னா பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய பா-, பாம்பாட்டி சித்தருடைய சீடரான பின்னாக்கீசருடைய ஜீவ சமாதி இந்த கோவில்ல தான் இருக்கு. அது பலருக்கும் தெரியாத இருக்கிற நிலையில நான் இந்த கோவிலுக்கு போகும்போது மேல இருந்ததை இந்த ஜீவ சமாதியை நான் உங்களுக்கு காட்டணும்னு தான் நான் போறேன். இந்த ஜீவ சமாதியின் கா-, மூலவர் யார், அவர் எத்த எந்த சித்தர்கள்ல ஒருவர், இவர் யாரோடைய சீடருங்கிறதை நம்ம பார்க்கலாம். மூலவரான செ-, சென்னிமலை நடுநெறி மூர்த்தியா நவகிரகங்களில் வீற்றிருப்பார். நவகிரகங்களின் செவ்வாய் அம்சமாக அமைந்துள்ள மூலவரை நாம நவகிரகங்கள்ல எட்டு கிரகங்களை அழகிய தேவதை கோலாஷ்டங்கள் அழகுற இந்த கோவில்ல இருப்பாரு மூலவர். நவகிரகங்களை வழிபட்ட பலன் இந்த சென்னிமலை ஆண்டவரை வழிபட்டதா இருக்கும். நான் இங்க உள்ள வந்தவுடனே வண்டியை நிறுத்திட்டு நேரா மேல போய் ஃபர்ஸ்ட் சென்னிமலை ஆண்டவரை வணங்கணும். இங்க பசுதான் கொண்டு வந்து தினமும் ஒரு மாடு கொண்டு வந்து கொடுக்கிற தீர்த்தத்துலதான் சாமிக்கு அபிஷேகம் நடக்கிறதாவும் இங்க ஒரு கா-, ப-, ஐங்கிரியங்கள் நிறைய இருக்கு. இங்க கந்த சஷ்டி கவசம் முரங்க முதல அரங்கேற்றியது இந்த கோவில்ல தான். ஆயிரத்தி முன்னூத்தி இருபது படிகள் தான் நம்ம ஏறி வர மாதிரி இருக்கும். இந்த படிகள் சென்று மேல ஈஸ்வரனை ஈஸ்வரன் இருக்காரு, அதுக்கப்புறம் முருகன் இருக்காரு, அம்மாள் இருக்காங்கன்னு இந்த கோவில்ல இல்லாத தெய்வங்களே இல்ல. இவங்க மேல இருக்கிற கோவில்ல இங்க முருகன் தனியே வீட்டிலிருந்து முருகனுக்கு மேல வள்ளி தேவானை இருக்கும். இப்ப நம்ம மேல ஏறுறோம்ல, இந்த படிக்கட்டு வழியா இருந்து தான் அந்த பின்னாக்கீஸ்வரர் ஜீவசமாதிக்கு போறது. அப்படி நம்ம போற முதல் வழியில இருக்கக்கூடியதுதான் வள்ளி தேவானை சன்னதி. இவங்க தனியே சன்னதியா மேல இருப்பாங்க. இங்க மேல இருந்து நம்ம போற வழிதான் இந்த கோவிலோட மூலவரான நம்ம சென்னிமலை ஆண்டவரை பார்த்துட்டு நம்ம இப்ப மேல போறோம். மேல போகும்போது நம்மளுக்கு த இங்க கீழ இருந்து நம்ம மேல ஏறி வர்றோம். ஏறி வரும்போதே பாத்தீங்கன்னா இங்க அன்னதானமும் இடுவாங்க. அந்த அன்னதானத்தெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு இப்ப மேல போறோம். மேல போனீங்கன்னா இப்ப வள்ளி மலை இருக்கும். வள்ளி இதுல அங்க வள்ளி தெய்வானை சுவாமி இருப்பாங்க. அவங்கள நம்ம கும்பிட்டுட்டு இப்ப மேல ஏறுறோம். இப்ப நம்ம இந்த பாருங்க, இந்த வள்ளி கோவிலுக்கு வந்துட்டோம். நான் வந்த நேரம் இங்க ஒரு பண்டிகை நடந்திருக்கு போல. அதை பார்த்துட்டு இங்க பா முன்னாடி வந்து எந்த தோற்றமும் இல்லாம வராண்டாவா இருக்கும்.
வள்ளி அந்த இந்த கோவில் இந்த கோவில்
வெயில் மத்தியான நேரத்துக்கெல்லாம் செம்மையா இருக்கும்.
தைப்பூசம் முடிஞ்சதுனால பின்னாடி போகணும்.
உள்ளார நம்ம சாமி எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை.
இதான் வழி. இந்த கோயிலை சுற்றிட்டு வெளியில் போகணும்.
அதனால நம்ம உள்ளார கோவிலை மட்டும் நான் உங்களுக்கு வளாகத்தை சுத்தி காட்டுறேன்.
வள்ளி தேவாலயம் இல்லையா,
வள்ளி தேவானையோட இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் இருக்கக்கூடிய ஆலயம்.
மேலே அங்கே வச்சிருக்கிறாங்க முருகனுக்கு.
இந்த கோவில்ல ஒவ்வொரு சிற்பங்கள்லயும் ஒவ்வொரு தெய்வங்களை பிரதிபலிக்கிற வகையில இருக்கும்.
வள்ளியும் தனியாக எங்கேயுமே இருக்காது. முருகன் கூட இருப்பார், தனியாக இருக்காங்க.
எல்லாருக்கும் ஒரே ஒரு இது என்னன்னா, எல்லாரோட வாகனமும் வெளியில இருக்கும்.
அவங்களும் வள்ளியும் தனியாக தான் இருக்காங்க.
ஆனா முருகனோட வாகனம் முருகன் கூடவே இருக்கும். அது இல்லாம இங்க பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சிற்பம்.
இங்கேயும் தனியாக தான் இருக்காரு.
இந்த ஆஞ்சநேயர் வந்து பாத்தீங்கன்னா நேரா முருகனை பார்த்த மாதிரியே வச்சிருப்பாங்க.
பின்னாக்கு சித்தர் ஜீவ சமாதிக்கு வழி.
இங்கதான் பின்னாக்கீசரோட அந்த கதை இது வச்சிருக்காங்க.
பதினெட்டு சித்தர்கள் ஒருவரான பின்னாக்கு சித்தர் முத்தி அடைந்த திருத்தலம்.
அவரோட சிறப்பம்சம் என்னன்னா பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தரா இருக்காரு.
பொய் சொன்ன நாக்கு புண்ணாக்கு என பின்னாக்கு சித்தரான பிளவுபட்டு இரண்டு நாக்குடையதால் இவர் பின்னாக்கு சித்தர் இயற்பெயர்.
பொய் சொன்னா வாக்கு புண்ணா போகும் அப்படிங்கிறதுனாலையும் பின்னாக்கீசர் இங்க தவம் இருந்த இடம் இருக்கு. பிளவுப்பட்ட இரண்டு நாக்கு உடையதால் இவர் பின்னாக்கீசர் கரண பெயரும் இருந்ததா சொன்னாங்க. அது இல்லாம பாம்பாட்டி சித்தர்கிட்ட தான் இவர் ஞானம் பெற்றதா, தீராத நோய் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடியவர் தான் இவரு.
பின்னாக்கினாக்கீசர் என்ற தோற்றம் சிறுமியாக இருந்தது. பாம்பாட்டி சித்தரிடம் ஞானம் பெற்றார். தீராத நோய்களை
நவகிரகங்களில் சுக்கிரனை பிரதிபலிக்கும் அம்சமா கொண்டவர் தான் இந்த பின்னாக்கீசர் சித்தர் ஜீவ சமாதி.
மேலே இருந்து நிறைய பேர் ஏற மாட்டாங்க. ஏன்னா தெரியாது யாருக்குமே.
நான் இப்ப இந்த ஜீவ சமாதி உங்களுக்கு காட்டுறேன்.
யாராவது தான் இங்கே தன்னாட்சி அம்மன் ஆலயமும் இருக்கு மேலே.
பலரும் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா மேல ஏறாம இருக்கீங்க. அப்படி இல்லாம பதினெட்டு சித்தர்கள்ல ஒவ்வொருத்தரோட ஜீவ சமாதி பாக்குறது நம்ம இப்ப வாழ்வில நம்மளுக்கு பெரிய செஞ்ச புண்ணியமா இருக்கும்.
மேலே ஏறமா மாட்டாங்க. நம்ம இது மாதிரி போகிறது இங்கே அந்த பிள்ளையாருக்கு அதுக்கப்புறம் ஏதாவது பில்லி சூனியம் எல்லாம் வச்சுருந்தாங்கன்னா இந்த சித்தர் வந்து எடுப்பார்.
நீங்க மறக்காம வந்தீங்கன்னா இங்க ஏறுறது சுலபமா தான் இருக்கும். இதுக்கு மேல படிகள் கிடையாது. இப்படி சமமா போற மாதிரி தான் இருக்கும்.
அதனால் இங்கே தாயத்து வாங்குறதுக்காக மேலே
அப்படி போற வழியில தான் மேல இருந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் தூரம்
நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னே வந்தேன். இப்போ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்திருக்கிறேன். ரெண்டு வருஷம் ஆச்சு வந்துட்டு போகிறேன். இன்றைக்கி என் கூட மாட்டினது இந்த பையன்தான். காலையிலேருந்தே இவனை வச்சு செஞ்சிட்ருக்கேன். எங்கெங்கே கூப்பிட்டு போக முடியுமோ அங்கங்கே கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறேன்.
சுக்கிரன் பிரதிபலிக்கக்கூடிய அம்சமா இருக்கக்கூடிய இவரை நம்ம வணங்குற போது நம்மளுக்கு தொழில் வளம் நல்லா இருக்கும். அது இல்லாம தீராத நோய் இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பாரு. இவர்கிட்ட இருந்த அந்த அந்த தாயத்து ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த தாயத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறதா சொல்லப்படுது. நான் இப்ப பார்த்துட்டு அது உங்களுக்கு என்னங்கிறத காட்டுறேன். இப்படி நம்ம மேல போய் கொஞ்சம் தூரம் நடந்து போய் ஜா எல்லாமே ஒரு சீட் மாதிரி போட்டிருப்பாங்க. வெயில் அடிக்கிறது தெரியாது. மேல ஃபுல்லாவே இந்த மாதிரி இருக்கும். நம்ம போய் இந்த போற இடமும் சரி, பக்கத்துலயும் சரி, இதுக்கு பக்கத்துலயே வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு லிங்கம் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் வந்து இங்கதான் வந்து அந்த சாமியோட சித்தர் குகை உள்ள வந்து இந்த நற்பவி அப்படின்னு சொல்லி பதினெட்டு சித்தர்களோட போட்டோ வச்சிருப்பாங்க. இவர் தான் வந்து பின்னாக்கீசர், அவரோட உருவப்படம்.
அவர் உருவ படத்துக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா குகை இருக்கு. இந்த குகையில தான் அந்த மகான் வந்து தவம் புரிஞ்சதாகவும் இங்கிருந்து இருக்கு. நான் உங்களுக்கு சும்மா கொஞ்சம் லேசா காட்டுறேன் பாருங்க. இங்க இருந்து தான் இந்த இந்த குகை இருக்கு. இந்த குகைக்கு உள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சி- சித்தருடைய வாழ்க்கை முறை இருந்தது. அது இல்லாம இப்ப சித்தர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் தான் காட்டுறேன் பாருங்க. இவர் தான் அந்த பின்னாக்கீசர் மகான். பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தர். சரியா எடுக்க விட மாட்டாரு, சும்மா காட்டக்கூடாதுன்னாங்க, அதனால நான் முடிச்சிட்டேன். இவரோட ஜீவ சமாதி இங்கே நிறைய பேர் பூட்டு வச்சிருக்காங்க. இந்த வேண்டுதல் பழிச்சதுன்னா இதுக்கு ஏத்த மாதிரி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். இங்க நிறைய பேர் நிறைய தொழில் போராமை போட்டிகள் இருந்து விடப்படணும்னா இவரை வந்து வணங்குங்க. எல்லாருக்கும் வாழ்வில் நல்லதே நடக்கும். வணக்கம்.